சென்னையிலேருந்து திருப்பதிக்கு ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு, ரோட் ட்ரிப்பாக கிளம்பியாச்சுங்க. இப்போ நம்ம பேக் ரெடியாக இருக்குது, கிளம்பலாங்களா? இந்த வீடியோவில் சென்னையிலேருந்து திருப்பதிக்கு போயிட்டு திரும்பி வர்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ். இது Tamil train travel T cube சேனலுங்க. சென்னையில் காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த இது ஹைவேஸ் ஏறியாச்சு. இதிலேருந்து ஃபுல் ஜேர்னியும் காருங்களில் தாங்க போகணும். இதில் எப்படி போனோம், என்னென்னலாம் நடந்தது எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேங்க. ஆனால் முன்னாடியே சொல்லிடுறேங்க, திருப்பதிக்கு மேலே போயிட்டு அங்கே வந்து வீடியோவே சுத்தமாக எடுக்க முடியலங்க. ஏன்னா போய் வண்டியை நிறுத்திட்டு எல்லாத்தையுமே எதுவும் மொபைல் கிபைல் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றாங்க. அதனால் எல்லாம் அது ஒரு கோடியில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி தரிசனம் முடிச்சுட்டு வ வந்து அந்த வழியாகவே போக முடியலங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு வெறும் கிளிப்பிங்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். ஆனால் பட் போகிற வழி இது எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அதுலேயே வந்து நான் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் அப்படியே சொல்லிடுறேங்க. அவ்வளோதாங்க, அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கோம். இத்தனையும் காலையில் டைம்ன்றதுனால ஹெவி டிராஃபிக் வேறு.
ஒரு வழியாக இந்த டிராஃபிக்லாம் தாண்டி இது ஹைவேஸ்குள்ளே வந்துட்டோம். ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி தான். ஆனால் அதுவே வந்து ரொம்ப ஃப்ரீலாம் கிடையாதுங்க. அந்தளவுக்கு இதுவாக இருந்தது. மேக்ஸிமம் வண்டி வந்து நார்மல் ஸ்பீடில் தான் போகிற மாதிரி இருந்தது. ஆனால் இது ஆந்திராக்குள்ளே நுழைஞ்சாச்சுங்க. இது அந்த பொன்பாடி தாண்டின உடனே நாங்கள் இங்கே காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்புனோம். அங்கே லஞ்சுக்கு கரெக்டாக போய் சேர்ந்துட்டோம். லஞ்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போனோம். அதெல்லாம் போக போக சொல்கிறேங்க, கிட்ட போன உடனே சொல்கிறேன். இது நம்ம வழக்கமாக போகிற ரூட்டில் தாங்க போனோம். அதாவது திருவள்ளூர் போயிட்டு இந்த திருத்தணி thirupathy ரோடு தாங்க. அந்த ரோட்டில் போய் தான் போனோம். எப்படி பார்த்தாலும் ரவுண்டு நாங்கள் பொறுமையாக தாங்க போவோம். நடுவில் எங்கேயும் நிறுத்தலாம் இல்லை, இருந்தாலும் ஒரு இடத்துல பிரேக்கு எல்லாம் சேர்த்து எப்படியும் ஒரு ஒரு three three and half hours ஆகிடுச்சு. ஏன்னா ஸ்பீடாக போகல, முதல்ல போக முடியல. அதை பார்க்குறீங்க பாருங்கள். அதனால தான் இதை ஃபுல்லாக ஷூட் பண்ணேன். நீங்கள் போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம் பாருங்கள். ஆனால் இங்கே தாங்க அந்த ஆந்திராவில், அதாவது thirupathy கிட்ட தான் வந்து அந்த நிறைய ஃபால்ஸுங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது சதாசிவம் கோணி அதெல்லாம் இருக்குது. ஆனால் பட் இதில் நிறைய இடங்க வந்து ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு போக முடியாதுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு அதாவது எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சவங்க யாருன்னா ப்ராம்ப்டாக போயிட்டு வந்திருக்காங்க, போக முடியும் அப்படின்ன மாதிரி நல்லா டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு வேணால் போங்க. ஏன்னா ஒரு வாட்டி நான் பார்த்துருக்கேன், அந்த ஃபால்ஸ் எல்லாம் வந்து வெறும் பேச்சுலர்ஸ் மட்டும்தாங்க போக முடியும், மேலெல்லாம் ஏற முடியாது. அப்படியே நீங்கள் போனீங்கனாலும் அங்கே போய் குளிக்கலாம் முடியாதுங்க. அவ்வளோ ஆழமான பகுதி, ரிஸ்க்கான பகுதிங்கெல்லாம் இருக்குது. இது யூடியூப்புக்காக ஏதோ வீடியோவில் சொல்கிறாங்க நிறைய. ஆனால் அந்த ஃபால்ஸுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு எடுத்து போகிற மாதிரி தான் இருக்குது. குழந்தைங்க, லேடிஸுங்க, பெரியவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு போக முடியாத இடங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால் நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் போங்க.
இப்படியே தாங்க போயிட்டு இருந்தது. அதோ பாருங்கள், ஜூம் பண்ணிவிட்டு நம்ம thirupathy மலை தெரிய ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். அதுதாங்க thirupathy மலை. பெருமாள் அதில் தான் இருக்கார். அதோ நேராக தெரிகிறாரு பாருங்க thirupathy மலை. இது நம்ம இந்த வியூ வந்து நம்ம ட்ரெயினில் போகும்போதே பார்க்கலாங்க. அதாவது ரேணிகுண்டா கிட்ட நீங்கள் புத்தூர் தாண்டின உடனே ட்ரெயின் போயிட்டுருக்கு இல்லையா, உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மலை தெரியும் பாருங்கள், ரேணிகுண்டாவுக்கு முன்னாடி. இதுதான் thirupathy மலைங்க. இது நான் இப்போ கிட்ட ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், அது தெரியுது பாருங்கள் அந்த ஷேப். அவரோட மூக்குங்க அது படுத்துட்ருக்க மாதிரி அது. இது போகிற வழியில் இருக்க ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுங்க. நல்ல பெரிய ஆஞ்சநேயர், சூப்பராக இருந்தது. அப்புறம் அப்படியே அந்த திருத்தணிலேயே வந்து சாய்பாபா கோயிலும் இருக்குங்க, அதையும் கவர் பண்ணியிருப்பேன்.
அவ்வளோதாங்க, திருத்தணி திருப்பதி கிட்ட வந்துட்டோங்க. இந்த மலை பக்கத்தில் வந்துடுச்சு பாருங்கள். ஸோ லஞ்ச் பிரேக்குங்க. லஞ்ச் அவருக்கு அங்கேயே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம் கீழ் திருப்பதியில். சாப்பிட்டுட்டு இது செக் போஸ்ட்டுங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா அது காளி கோபுரம் தெரியுது பாருங்கள். அங்கே தான் செக் போஸ்ட், கீழே தான் இது காளி கோபுரம்னு நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு ஜூம் ஆயிருக்கு பாருங்கள். அதை முடிச்சுட்டு மலை ஏறிட்டோங்க. மலை ஏறிட்டா இது வந்து சின்ன மொட்டை அடிக்கிற இடங்க இது. அதாவது சின்ன பசங்களுக்கு இல்லை, ஒரு சின்னதாக பெரிய இடம் வேறு ஒன்று இருக்கா. இது இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே கூட்டம் கம்மியாக இருக்கும்னு சொன்னாங்க, அதனால் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து மொட்டை அடிக்கிற வேலையை முடிச்சுட்டு முந்நூறுபா தரிசனம் போயிட்டாங்க. அங்கேயே கார் பார்க்கிங்கு. அதனால தான் என்னால் கோவிலாண்ட எதுவும் ஷூட் பண்ண முடியலங்க. எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கிட்டத்தட்ட முந்நூறுபா டிக்கெட்டில் ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு. அந்த அளவுக்கு நிற்க வச்சுட்டாங்க. அதை முடிச்சுட்டு அந்த தரிசனம் முடிச்சுட்டு அழகாக வெளியே வந்துட்டு உடனே நைட்டே கீழே இறங்கிட்டோங்க. முந்நூறுபா தரிசனம் ஒரு மணி நேரத்தில் பார்த்துடலாம், ரெண்டு மணி நேரத்தில் பார்த்துடலான்ற கணக்குலலாம் தயவுசெய்து போகாதீங்க. ஏன்னா மினிமம் நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுதுங்க.
அது ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பிஸ்னஸாகவே ஆக்கிட்டாங்க. நீங்கள் எது இது பண்ணிங்கனாலும். அதனால் நீங்கள் பஃபர் வந்து மினிமம் அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் தரிசனத்துக்கு வச்சுக்கிட்டே போங்க. இது நாங்கள் இது இப்போ மேல் திருப்பதியிலேருந்து கீழே இறங்குற வழிங்க இது. அவ்வளோதான். தரிசனம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஆறரை ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் மேலே சாப்பிடக்கூட இல்லைங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு தான், அதுக்கு மேலே வந்து கீழே இறங்குறதுக்கு வண்டிங்களை அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதனால் நாங்கள் இது எடுத்துகிட்டு வந்துட்டோம், கார் எடுங்களை எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால் சாப்பிடாம கீழே இறங்கிட்டோங்க. வந்து சரியான பசி. ஆனால் கீழ் திருப்பதி வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஒரு கடை இல்லைங்க, எல்லாம் மூடிடுச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட்டு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க. அதான் லெவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் கீழே இறங்குறதுக்கே. இதோ இது பார்க்குறீங்களே, இது கீழே திருப்பதி தாங்க இது. இப்போது நீங்கள் அந்த ஜங்ஷன் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த போர்டில் தெரியும். அதுலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ரேணிகுண்டா போய்டுங்க. நம்ம ரேணிகுண்டா போவோம், நேராக போயிட்டா சென்னைங்க. ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.